பார்த்தீங்களா, அந்த மினிஸ்டரோட பொண்ணு ரஷ்யாவில் போய் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு SELFIE போட்டிருக்கான். அந்த ட்ரெஸ்ஸு எவ்வளோ தெரியுமா? 45,000 ரூபா. நிதியமைச்சர் பையன் ஒரு காரில் போய் இறங்குற மாதிரி ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கான் பார்த்தீங்களா? அந்த ஃபோட்டோ தூக்கி போடுறது. அந்த கார் எவ்வளோ தெரியுமா? 80 லட்சம். எப்படி வரும்? நம்ம இங்கே வேலை இல்லாமல் நொட்டிக்கிட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், படிச்சுட்டு வேலை இல்லை. நிதியமைச்சர் பொண்ணு வந்து ரஷ்யாவில் போய் ஃபோட்டோ எடுத்து போடுறா. உள்துறை அமைச்சர் மகன் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் போய் க்ளப்பில் ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு போட்டால் எப்படி இருக்கும்? ஏற்கனவே இவன் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கான், சாயந்தரம் வாடகை கொடுக்க, ஒன்றாந்தேதி வாடகை கொடுக்க வழி இல்லாமல். அப்போ எல்லா மினிஸ்டர் மகனும் அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
எல்லா நாட்டிலையும். ஒபாமா இது ட்ரம்ப் பையன்னா பிச்சை எடுத்து தான் மத்தியானம் சாப்பிட்டுட்டு இருக்கானா?
ம்.
எல்லா பேரும் பணக்காரன் தான், எல்லா அமைச்சர்களும் அதிகாரத்தில் இருக்க எல்லாமே அதிகாரி. இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பொண்ணு என்ன கிழிஞ்ச பாவாடையை போட்டால் போயிட்டுருக்கு, பிச்சை எடுத்தா தின்னுட்டு இருக்கோம். அது ஸ்டேட்டஸ்க்கு, அது படித்ததுக்கு அது அப்படி தான் இருக்கும். அதை வந்து ஹியூமன் கேட்டலிஸ்ட்டை வைத்தறிச்சல், இப்போ ஒன்றுமே இல்லாதவன்ட்டு வைத்தறிச்சல். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்லு, ஒரு பெட்டி கடை வச்சுருக்கான் ஒருத்தன், 10,000 ரூபாயில் சிகரெட்டு பீடி வெத்தலை பாக்கு விற்றுக்கிட்டு இருக்கான். டெய்லி 500 ரூபா கிடைக்கும். ஏன்னா அந்த ஆள்கிட்ட போய் டப்புன்னு நீங்கள் போய் ஒரு கார் பாஸ் ஆகுது, ஒரு BMW, என்னையா நீ கடை வச்சுருக்க 10,000 ரூபாய்க்கு வச்சுக்கிட்டு எவ்வளோ கிடைக்குது? 350 ரூபாய்க்கு சாயந்தரம் வரைக்கும் 8:30 10 மணி கடை அடைக்கிற, காலையில் 5:30 கடை திறக்கிற, 500 ரூபா கிடைக்கிது. ஒரு கார் அந்த நிற்கிது பற்றி, அந்த காரு என்ன எவ்வளோ தெரியுமா? அதெல்லாம் கோடிக்கணக்காக இருந்துட்டு போ, அதை பற்றி ஒன்று சொல்ல உனக்கு, இந்த டயர் எவ்வளோ வரும் தெரியுமா? 90,000 ரூபாயா? யோ என்னையா சொல்கிற, டயர் 90,000 ரூபாயா? நான் அவன் சொல்லுவேன், அந்த 90,000 ரூபாய் தரையில் போட்டு அந்த நாய் தேய்ச்சிட்டு இருக்கு, எனக்கு கொடுத்தான்னா பெரிய கடையாக வச்சு டெய்லி 1,500 ரூபா சம்பாதிச்சிருவாயா? டயர் 90,000மா? முடிஞ்சா? அந்த வண்டி காலங்காலமாக BMW tyre 90,000 தான். அந்த மாதிரி 1 லட்சம் வண்டி ஓடிட்டு தான் இருக்குது சென்னையில். பர்டிகுலராக ஒருத்தனை தூண்டி விடணும்னா அவனுடைய வயிற்றுச்சலை தூண்டி விடணுன்றது இதுதான். இதுதான் அவன் பண்ணான். மொத்தமாக தூண்டி விடுறது. பாரு அந்த பொண்ணு பார்த்தியா, அது அது ஒரு லூஸ் நாயாக இருக்கும், SELFIE போட்டுங்க இப்படின்னு போடும். அது பணக்கார வீட்டு பிள்ளை, மினிஸ்டர் பிள்ளை, எங்கேயோ மலேசியா, நம்மளே மலேசியா சிங்கப்பூர் அமெரிக்கான்னு போயிட்டு இருக்கோம், அது போகாதா? அது ஒரு SELFIE போட்டிருக்கோம் அப்படின்னு. இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தியா, அந்த ஃபோனை பார்த்தியா? முதல்ல ஃபோன் எவ்வளோ தெரியுமா? 2,40,000 ரூபா. அந்த ட்ரெஸ்ஸு 50,000 ரூபா. இந்த பிள்ளையை அப்படியே கடத்தினா கூட 4 லட்சம் 5 லட்சம் போகுங்க. இப்படி கொள்ளையடித்து தின்னு போட்டு நம்மளை சுரண்டி தின்ட்டு நம்மளை தெருவில் விட்டாங்க பாரியா. அப்படிங்கும்போது என்ன ஆகும்? என்ன பண்ணலாம்? அடிச்சுன்னு இருக்குங்கடா, பூராத்தையும் அடித்து தூக்கி விட்றா. அந்த எதிர்கட்சி பிரதமர் இருக்கான் பாரு, அவன் இதை விட திட்டுப்பேன். அவன் பொண்டாட்டி இருக்கா பார்த்துருக்கியா? அவன் பழைய ஃபோட்டோ போடவா? எந்த காரில் போய் இறங்குறா பாரு, ஃப்ளைட்டில்.
பிரதமர் பொண்டாட்டினா ஃப்ளைட்டில் தான் இறங்குவா. தூண்டி விட்டு அடித்து காலி பண்ணி எல்லாத்தையும் ஊரை விட்டு ஓட விட்டு அவளை அந்த பொம்பளை கிளவி தீய வச்சு விட்டாங்க. வச்சு விட்டு ஊரே பூரா சின்ன பையன், 18 வயசு 17 வயசு, ஒன்றுக்கு இருக்க கூட தெரியாது. புரட்சி பண்ணுறாங்களா, GenZ புரட்சி. எதுக்கு பண்ணோன்னு அவங்களுக்கு தெரியாது இன்றைக்கி வரைக்கும். செத்தவன் செத்ததான் தான் வீட்டில் படுத்திருக்கேன் படுத்திருக்கேன். இப்போ வேலை கிடச்சிருச்சு. அப்போ ஒரு மாதம் ஆச்சு, என்னாச்சு? ஒன்றுமே இல்லை. பிரதமரை ஓட விட்டீங்க, எதிர்கட்சி பிரதமர் பொண்டாட்டி தீயை வச்சு கொளுத்தி விட்டீங்க, அந்த அவனை உடச்சி கையை காலை உடச்சி விட்டீங்க, நிதி அமைச்சரை மண்டையை உடச்சி விட்டீங்க, தண்ணியில் போட்டு கொண்டு விட்டீங்க. வேற ஆட்சி மாறிடுச்சு. யார் செய்யணும்னு நினச்சானே செஞ்சுட்டான். எதுக்கு செஞ்சாங்க? ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு எல்லாத்தையும் தடை பண்ணான்னு ஒரே காரணத்துக்கு.
ஓ,
ஓ, அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறா நீ, நாடு, இராணுவம், போலீஸு, நீ தான் பிரதமர், ஜனாதிபதி அவர். அச்சரா அடிகள் சொல்லல, அப்படியே அடிச்சேன்னா எப்படியா அப்படின்ற மாதிரி. அப்படி நீ பிரதமர், நீ எங்களை தடுத்துருவ, சட்டம் போடுவ, நாங்கள்லாம் லைசன்ஸ் வாங்கணும் உன்ட்ட. ஏண்டா ட்ரம்ப் தெரியுமா உனக்கு? கேளு.
ஆனால் மொத்த கதையில் எனக்கு ஒன்று புரியுது.
முடிச்சிட்டாங்களா?
நேபாள் வந்து சைனாவோட தொடர்பில் இருக்கும்போது இதை அவங்கள்ட்டேருந்து பண்ணலான்னு இதே மாதிரி யோசிச்சிருக்காங்க. அவங்க அதே மாதிரி தடை பண்ணி வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட சோசியல் மீடியாலாம் கிடையாது.
அவங்க எதுக்கு தடை பண்ணுறீங்கன்னா, இவன் நுழைஞ்சு நம்மளை ஆட்டையை போட்டுருவான் இருக்காங்க.
அதான் அவங்க தனியாக வச்சுருக்கான்.
அவன் நாட்டுக்குள்ளே அவன் வச்சிருக்கான். அவன் ஏங்க நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம என்ன வேணாலும் பண்ணுவாங்க. மோடிஜியை போட்டு தூக்கி எது வேணாலும் பண்ணுவோம், அது வேறு விஷயம். இல்லை எடப்பாடியை வைவோம், இது பண்ண, அது நம்ம ஊருக்குள்ளே உள்ள பிரச்சனை. அப்போ என்னென்னா சைனாவை ஆட்டையை போட முடியாதுன்னு அவன் இருக்கான். இப்போ இப்படி ஒவ்வொரு இடத்தையா எவன் பகைச்சாலும் அவன் காலி. சோசியல் மீடியாவை பகைச்சான்னா அவன் இந்த உலகத்தில் வாழவே முடியாது, ட்ரம்ப் உட்பட.
ம்
அதில் தப்பிச்ச ரெண்டே பேர் யார்? ஜிஜின்பிங்கும் ஒரு 10 பேர். அதில் மேஜர் 2 பேர் வந்து ஜிஜின்பிங்கு, ரஷ்ய அதிபர் புத்தின்னு. ஏன்னா அதுக்கு அடுத்து எடுத்திங்கன்னா மெக்சிகோ அதிபர், ஏன்னா இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க. இன்னும் ஒரு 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 10-15 பேர் இருப்பாங்க மொத்தத்திலே உலகம் பூரா. மித்த எவனாக இருந்தாலும் முடிச்சிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? அதுக்கான கைக்கூலிகளை தான் அவன் உருவாக்குவாங்க. ஒவ்வொரு கூட்டமாக உருவாக்கி இவனுக்காக எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணி இவனுக்கு ஒன்றுன்னா இப்போ ஒரு ரவுடி கூட 50 பேரை தான் திரட்ட முடியும். ஆனால் தம்பி பாலாக்காக ஒரு 10,000 பேரை இப்போ நிற்க வைக்க முடியும். இங்கே சென்னையில் கூட்ட முடியும்.
ம் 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 ஆனால் இப்போ இந்த விஷயம் வந்து அவங்களுக்கே தெரியாமல் ஒரு விஷயத்த பண்ணுவாங்க.
தெரியாது. ஒரு இடத்துல தெரியிறப்ப தூக்கிடுவாங்க, இல்லைன்னா ஆளை காலி பண்ணிடுவாங்க, இல்லைன்னா ஆளை வாழ வச்சுருவாங்க. மேக்ஸிமம் வாழ வைக்க பார்ப்பான், பொழைச்சிட்டு போகிறான்னு.
சதாம் ஹுசேனுக்கு தூக்கு கொடுக்குறான் ஒரு நீதிபதி. அந்த வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த வெப்சைட்லையும் நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. அந்த நீதிபதி எங்கேருந்து வந்தான்னு தெரியாது. தூக்கு கொடுத்துட்டு ரெண்டாவது நாள் எங்கே போனான்னு தெரியாது. அதை நாங்கள் இடையில ஸ்பாட் அவுட் பண்ண எங்கடா இருக்கான்னு பார்த்தா ஒரு சின்ன நியூஸாக வரும். பத்திரிக்கையாளனுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு 3 மாதம் கழித்து ஓரத்தில் சின்ன நியூஸாக போடுறாங்க. என்னென்னா, judge asking asylum in Britain.
ஓ, இதுக்கு தீர்ப்பு சொன்ன அந்த ஜட்ஜ்.
அங்கே வந்து குடியுரிமை கேட்டு அப்ளை பண்ணி நிற்கிறான் அந்த ஜட்ஜு. அதுக்கப்புறம் வேற போட் கொடுத்தா எல்லாம் கொடுக்கலையா, எங்கே இருக்கான், இப்போ உயிரோட இருக்கானா இல்லையானே யாருக்கும் தெரியாது. நீங்கள் எந்த வெப்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை தேடினீங்கன்னா கூட அவன் எங்கே இருக்கான்னு தெரியாது. அவனை எப்படி கொண்டாந்தாங்க, அவன் ஆளை வச்சே கையை குத்துறது, கண்ணை குத்துறது. இப்போ அமெரிக்கன்ஸ் வந்து இல்லை பிரிட்டிஷ்காரனோ ஃப்ரெஞ்சுக்காரனோ சதாம் ஹுசேனுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தா தீரா பகையாயிரும். நீயா ஒரு ஆளை கொண்டாந்து எங்கள் ஆளை கொண்டுவிட்டேன்னு. அந்த ஊர்க்காரனையே ஒரு முஸ்லீமை, ஒரு நீதிபதியை அந்த ஊரில் சட்டம் படித்தவன் பிரிட்டனில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கவன் கூப்பிட்டு ஜட்ஜாக்கி, ஸ்பெஷல் ஜட்ஜாக்கி இவர் தான் விசாரிக்கிறாரு. விசாரிக்க வச்சு அவனை விட்டே தூக்கு கொடுத்துட்டு இவரை கொன்னுட்டாங்க, அவனை தூக்கிட்டாங்க. முடிஞ்சா? இதுதான் நடக்கும். இதெல்லாம்
நீங்கள் சொல்கிறத பார்த்தா சோஷியல் மீடியா வந்து இன்னைக்கு
சோசியல் மீடியா கையில் தான் இப்போ உலகம் இருக்குன்றதை தான் நம்ம சொல்ல வரோம். இதெல்லாம் அதுக்கு நம்ம இவ்வளோ நேரம் சொன்னது பூரா உதாரணம். இன்னும் உதாரணம் எடுத்தோன்னா 1000 உதாரணம் எடுக்கலாம். இதை பூரா நீங்கள் போய் செக் பண்ணிக்கங்க. எங்கே போனார் அந்த ஜட்ஜை சொல்ல சொல்லுங்கள். அது பழைய கதை, பழைய அரசியல். வேறு ஜட்ஜை கொண்டாந்து சதாம் ஹுசேனை காலி பண்ணிட்டு அந்த ஜட்ஜை தூக்கி வெளியே தூக்கி போட்டு சதாம் ஹுசேன் காலி பண்ணி அந்த நாட்டை நிர்மூலமாக்கி தெருவில் பிச்சைக்காரனாக்கி விட்டு கொஞ்ச நாள் படையை வச்சுட்டு வாபஸ் வாங்குறது பழைய கதை. இப்போ வந்து கத்தியின்றி ரத்தமின்றி ரெண்டே ரெண்டு போஸ்ட்டு தான். நான் கொடுத்த ஆம்புலன்ஸை போலின்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்காக தானே செஞ்சேன். என் சம்பாத்தியத்தை பூரா எடுத்து போட்டேன், உண்மையா இல்லையா? நீங்கள் பார்த்துங்க, எனக்கு தெரியாது. முடிஞ்சு போச்சு ஆட்டம்.
It's very dangerous. வெப்பனை விட பவர்ஃபுல்லாக இருக்குங்கிறீங்க.
இப்படி கொண்டு போயிடுவாங்க. நம்ம இப்போ சொல்லலை அதை. இதுக்கான நகர்
பட் இதுலேருந்து பாலாவை மீட்டு எடுத்து வர முடியுமா? ஏன்னா இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஜென்ரலாக பாலாவை வந்து தெரிஞ்சு செய்கிறானா தெரியாமல் செய்கிறாங்கிறதுக்கு இன்னும் அதுக்கான இது நீங்களும் சொல்லலை, அதுக்கான ஆவணங்களோ ஏதோ சொல்லலை. தெரிந்தா தெரியாமலாங்கிறது, அவர் தெரிந்ததா செய்கிறாருன்னு மீட்டு வர முடியுமா?
நம்ம தெரிஞ்சு தெரியாதுன்னு சொல்ல மீட்டு வர ஒன்றுமே இல்லை. அப்படியே சினிமாவுக்கு ஜம்ப் அடிச்சு போயிட்டாப்புல நான் நல்லது. சோசியல் மீடியா விட்டு
இதை நிறுத்திடணும். நிறுத்திட்டு அவர் பாட்டுக்கு அவருடைய வேலையை
ஸோ சினிமாவில் போய் அடுத்தடுத்த படங்கள், இப்போ இந்த படம் ஓடிச்சா அடுத்த படத்தை பண்ணோமா, சம்பாரிச்சோமா, உதவி செய்.
அந்த உதவின்றது உனக்குள்ளே இருக்கணும். உனக்கு யாரும் இல்லை, உனக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது, உன்னை வச்சு ஷூட்டிங் நடத்தக்கூடாது, உன்னைய பயன்படுத்தக்கூடாது, நீ யாருக்கும் பயனாக இருக்கக்கூடாது, இன்னொரு திருடனுக்கோ இன்னொரு பிளானருக்கோ நீ பயனாக இருக்கக்கூடாது.
ஓகே.
நீ சம்பாரி, நீ உதவி பண்ணு, நாங்களும் அதோடு சேர்ந்து கொள்வோம்.
ஸோ இப்போ இதை அவர் டிக்ளேர் பண்ணணும்,
அவன் பண்ண மாட்டாப்புல இல்லை, அவருக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம அவருக்கு சொல்கிறோம், அவ்வளோதான்.
பண்ண மாட்டாருன்னு நீங்கள் முடியாதே சொல்கிறீங்க இப்போ.
பண்ண முடியாது.
ஏன்னா because of the network இருக்கிறதுனால சொல்கிறேன்.
ஆனால் அந்த நெட்வொர்க் இப்போ உடஞ்சிரும். அதுலேருந்து வெளியில் வந்துட்டால் நல்லது. சில வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, வந்துட்டால் அது வேறு. ஆனால் இப்போ அந்த நெட்வொர்க்கே இந்த மாதிரிலாம் பண்ண போகுதுன்னா நம்ம சொல்ல வரல. இது எப்படின்னா புரியுதா உங்களுக்கு? இதுக்கும் ஒரு உதாரணம், ரொம்ப சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு ஐபிஎஸ் ஆகணும்னு லட்சிய கனவோடு இருப்பான். புரியுதா உங்களுக்கு? லட்சிய கனவோடு இருப்பான், கஷ்டப்படுவான், தெருவிளக்கில் படிச்சிருப்பான், கஷ்டப்பட்டு படித்து வருவாங்க ஐஏஎஸ் எல்லாம் பண்ணி பாதி நேரம் சாப்பிட்டு சாப்பிடாமலாம் பல பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. வருவாங்க அகாடமியில் யார்ட்டா காசு கொடுத்து சேர்ந்து கீந்து படித்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிடுவார். ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகி உட்கார்ந்ததுக்கப்புறம் ஒரு பணக்காரன் வருவான். அவன் மக ஒரு மகா மாட்டு மங்குனியாக இருக்கும்.
ம்.
ஆனால் பார்க்க ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 200 பவுன் நகை சேர்த்து வச்சுருப்பான், பங்களா எல்லாமே வச்சுருப்பான். அசால்ட்டாக என்ன பண்ணிடுவான், இவர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவான். அடுத்த நாள்லேருந்து அது கலெக்டர் பொண்டாட்டி ஆயிரும். எந்த ரிஸ்க்குமே இல்லாமல் இவர் அடியிலேருந்து படித்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து விளக்கில் படித்து இது பண்ணி ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகி கலெக்டர் ஆகிருப்பார். இவங்க அவன் பார்த்துட்டே இருப்பான், தம்பி இப்போ ரெடி பண்ணுறான், நம்ம சொந்தக்காரர் ஒரு பையன் பரவாயில்ல, எம்பிஏ முடிச்சிட்டான், இதை கிராஸ் பண்ணிட்டான், ஐஏஎஸ் வேறு படிக்கிறான், பாஸ் பண்ணுறானான்னு பார்க்கலான்னு இவன் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பான். அவனுக்கே தெரியாது. அவன் கஷ்டப்படுற காலத்தில் இவன் டீ கூட வாங்கி கொடுத்துருக்க மாட்டான். டக்குன்னு ரிசல்ட் வந்த உடனே நேராக போய் அவங்க அம்மாவை பார்த்து பேசி, அம்மா எப்படி இருக்கீங்க, எப்படி பிள்ளைய பெற்று வச்சுருக்கீங்கம்மா, உங்கள் பையன் மாதிரிலாம் ஒரு பிள்ளை பிறகுனா கொடுத்து வச்சுருக்குன்னு அவங்க அம்மா அஸ்கா போட்டு பேசி, நம்ம பொண்ணு என்ன இருக்குன்னா அந்த அம்மா பார்க்கும், இவ்வளோ பெரிய பணக்காரன் நம்ம வீட்டுக்கு தேடி வந்து பொண்ணு தரேன்றான், பொண்ணு கேட்குறான், பொண்ணு தரேன்றாரு, ஆனால் எந்த கவலையும் படாதீங்கம்மா, நீங்கள் பார்த்துக்க, அவருக்கு என்ன கௌரவமோ அவருக்கு எல்லாம் பண்ணிடுறோம், நாங்கள் BMW car வாங்கி கொடுத்துறோம், உங்களுக்கு வண்டி வீடு நம்ம சொல்ல வேண்டியது இல்லை, உங்களுக்கு நம்ம குடும்பம் கௌரவமான குடும்பம், பாரம்பரியாக வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இந்த மகனியை வண்டி கோர்த்து விட்டால் அடுத்த நாள் வந்து எல்லாரும் அதிகாரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு மேடம் வந்திருக்காங்கன்னு. இது பேருக்கு காலேஜுக்கு போயிருந்திருக்கும். புரியுதா உங்களுக்கு? இதுதான் நடக்கும். அது வரைக்கும் அதுக்கும் தெரியாது ஐஏஎஸ் ஆஃபீஸர் பொண்டாட்டி ஆயிரணும்னு. அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு இந்த மகனியை கல்யாணம் பண்ண போகிறோன்னு எல்லாரையும் நம்ம சொல்லலை, நம்ம தப்பாக பண்ணிடக்கூடாது. ஒரு சில பேரை டார்கெட் போட்டு அடிக்கிறது இல்லை.
பொதுவான ஒரு இதில் அது
அப்போ இதில் யாருக்கு இல்லாடினா இந்த பொண்ணோட அப்பா.
அழகாக நம்ம மகளை நல்லா வாழ வச்சிட்டோன்னு கூப்பிட்டு வந்துடுவார். போலீஸ்லேருந்து எல்லோரும் ஆர்டர்லிலேருந்து இந்த பிள்ளைக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. மொதல் நாள் வரைக்கும் அது பாட்டுக்கு சரவணா ஸ்டோரில் பாத்திரம் வாங்க போய்கிட்டு இருந்திருக்கும். அடுத்த நாள்லேருந்து அந்த கௌரவம் இணையாக அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து ஐஏஎஸ் முடித்தாரோ அவருக்கு இணையான மரியாதை இந்த பெண்ணுக்கும் கிடைக்கும். இல்லை இந்த பெண் இருக்கிற ஆணுக்கும் கிடைக்கும். அப்படி யாரும் பெண் வந்து அப்படி ஆணை கல்யாணம் பண்ணதா தெரியல, கிடைக்கும். புரியுதா? இந்த ஸ்டைல் தான் அது. இவங்க வளர்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வர ரீச் 10 லட்சம் ஃபாலோவர்ஸ் வந்துட்டான், 20 லட்சம் வந்துட்டான், 50 லட்சம் வந்துட்டான், இவனுக்காக உயிரை கொடுக்குறேன்றான், அவர் தான் அவர்துன்றான் அவன்றான். ரைட், இப்போ தூக்கு தம்பி, வாங்க தம்பி, என்ன தம்பி என்ன பண்ணணும் உங்களுக்கு, வாங்க ஒரு 2 போஸ்ட்டை மட்டும் போட்டு விடுங்க. கரப்ஷன்னு, நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம், ஊழல்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு இதுவே அப்படி தான் தெரியுது. கரெக்டாக 2021க்கு அப்புறம் தான் அந்த ஆம்புலன்ஸ் கொடுத்ததெல்லாம். அப்படின்னா எந்த ஒரு சிட்டியில் ரொம்ப டவுன் ட்ராடனா அடிப்படை வசதிகளே இல்லையோ அங்கே தான் உதவி செய்கிறதுன்னு நிறையா பண்ணுவாங்க. இவர் சொன்னதை பார்த்தா தமிழ்நாட்டில் அடிப்படை உதவி இல்லை, உதவி செய்கிறங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் ஆம்புலன்ஸ் கொடுக்கறதுங்கிறது
தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய அவமானத்துக்குள்ளாக்குற ஒரு விஷயம்.
இல்லை, அது உண்மைதான், கரெக்ட்.
1437 ஆம்புலன்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில் மட்டும் 108ல். இது வந்து இது போக உயிர் காக்கும் ஆம்புலன்ஸ் தனி, அது சேர்த்தா இப்போ வரைக்கும் 2000 சில்லற வருதுன்னு நினைக்கிறேன், ஓடிக்கிட்டு இருக்கு. சுண்டுனா ஃபோன் அடித்தா 5 நிமிஷத்தில் ஆம்புலன்ஸ் வந்து நிற்கும் எந்த மலங்காட்டிலையும். அதை வச்சு நான் ஆம்புலன்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னால் இது என்ன, நீ ஆப்கானிஸ்தானில் இருக்கியா இல்லை உத்தரப்பிரதேசில் இருக்கீங்களா இல்லை மத்திய பிரதேசில் இருக்கியா?
இல்லை, அது இருக்கிறதுலையே ரொம்ப மோசம் ஆட்டோ ஆம்புலன்ஸாக யூஸ் பண்ணுறது தான்.
அதுதான். அதுக்கும் லைசன்ஸ் கிடையாது, அதுக்கு இன்சூரன்ஸும் கிடையாது.
அந்த ஆட்டோவும் லைசன்ஸ்
இப்போ இதெல்லாம் இருக்கும்போது அந்த சந்தேகம் வரதானே செய்யும்.
வண்டிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்கும்,
அது ஸ்பெஷல். அது
ஸ்பெஷல் வண்டியாக இருக்கும்.
ஆட்டோலேயே கூட உயிர் காக்கும் ஆம்புலன்ஸாக கூட மாற்றுவாங்க. உள்ளே ஆக்சிஜன் சிலிண்டரு, ஆப்ரேஷன் தேட்ரு, ஆட்டோக்குள்ளே ஆப்ரேஷன் தேட்டரு, 2 டாக்டரு, ஒரு நர்ஸு, ஒரு டிரைவர், ஒரு கிளீனரு எல்லாம் இருப்பாங்க. அதையும் நம்புவாங்க மக்கள். நம்ம இதில் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, யாரையும் வந்து இவன் வந்து இவ்வளோ மோசமான ஒரு வில்லனாகவோ நம்ம சித்தரிக்கலை. நீ வில்லனாக்கப்படுவாய், நீ வந்து தூக்கப்படுவாய், சரி நீ அதை பலன் அனுபவிப்புனா இல்லை, உன்னைய தூக்கிடுவாங்க.
கரெக்ட்.
அதை தான் நேபாள சொல்கிறோம். எவன் ஒருத்தன் புரட்சி துவங்கி விட்டான்ல, கடைசியில் எல்லாம் உட்காந்ததுக்கப்புறம் அவனை கூப்பிட்றாங்க, மினிஸ்டரா தம்பி, எது சோசியல் மீடியாவில் 4 மாதம் போஸ்ட் போட்டவன் மினிஸ்டரு, புரியுதா? அவன் வரலன்ட்டான்.
ஓ,
ஏன்னா அடுத்து போட்டுருவாங்க 3 வருஷத்தில். அடுத்த ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா இவன் தான் டார்கெட்டு, வரலன்ட்டான். அமைதியாக இருப்பான். இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து அவன் போய் அமெரிக்காலேயோ பிரிட்டன்லேயோ ஃப்ரான்ஸ்லேயோ செட்டில் ஆயிடுவான்.
அவ்வளோ.
அவனுக்குரிய அதெல்லாம் கொடுத்துருவாங்க.
அப்போ தான் 6 மாதத்துக்கு பிரைம் மினிஸ்டராக இருக்கும். அப்புறம் அதை தூக்கிட்டு வேறு யாராவது உட்கார வச்சு, ஒழுங்காக இருப்பில்ல, தடை கிட பண்ண மாட்டியே இல்லையா, போ, அவ்வளோதான் முடிஞ்சு.
இது இந்த பிரச்சனைக்கான ஒரே தீர்வு வந்து இதை விட்டு விலகிறது, பாலா இதை விட்டு விலகிறது தான். அட்லீஸ்ட் இப்போயாவது சுதாரிச்சுக்கிட்டு அதை செய்யணும். இல்லைன்னா இவர் அந்த வலைக்குள்ளே மாட்டிப்பாருங்கிறீங்க, மாபெரும் வலைக்குள்ளே.
வலைக்குள்ளே மாட்டிக்கல, வலைக்குள்ளே தான் இருக்கார்.
ஆ
தண்ணிக்குள்ளே மீன் இருக்குது, இந்த வலையும் தண்ணிக்குள்ளே தான் இருக்குது.
ஆ ஆ
தூக்குனா தான் இது மாட்டி இருக்குன்னே தெரியும். அது வரைக்கும் மீன் உள்ளே நீந்திக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே,
புரியுதா உங்களுக்கு? மடி வலைன்னு ஒன்று இருக்கும், அதை போட்டு இழுத்துட்டே வருவாங்க. ட்ரோல் இழுத்துட்டு வருவாங்க. கடலுக்கு அடியில் ஆழத்தில் போய் மண்ணோடு அரிச்சு வந்துகிட்டு இருக்கும். குஞ்சு குருமா எல்லாத்தையும், அந்த குஞ்சு குருமாலாம் உள்ளே விளாண்டுக்கிட்டே இருக்கும். பின்னாடி அந்த வலையை தான் வலைக்குள்ளே மாட்டி இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க, எனக்கு தெரியாது. கடைசியில் போட்டில் வரும்போது தூக்கும்போது தான் ஆகா, இது இவ்வளோ நேரம் வலைக்குள்ளே தான் இருந்தோமா, நம்ம கடலுக்குள்ளே இருந்தோம்ல நினச்சிக்கிட்டு இருந்தோன்ற கதை அப்புறம் தான் தெரியும்.
சரி பார்ப்போம். நான் என் ஃப்யூச்சரில் பாலா என்ன பண்ணுறாரு அவருங்கிறத பார்க்கலாம்.
எல்லாம் ஒன் சேல்.
இல்லை கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வந்துடணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஆஸ் எ ஃப்ரெண்டாகவும் சக கலைஞனாகவும் இதுலேருந்து பாலா வெளியில் வந்துடணும். அவன் நல்ல மனிதனாக இருந்தால் போதும். அவன் என்ன நல்ல மனிதனாகவும் இப்போ நல்ல கலைஞனாக இருந்தாவே மக்களை சந்தோஷப்படுவான், நல்லா சந்தோஷப்படுத்துவான். அதில் எனக்கு டவுட்டு கிடையாது. அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் பாலா போகிறோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ரொம்ப அதாவது படிப்படியாக பல நுணுக்கங்களை சொல்லியிருந்தீங்க. ரொம்ப தெளிவான ஒரு பேச்சில் நான் உண்மையிலே எனக்கு சில விஷயம்லாம் புரிய வைக்கிறதுன்னு வாங்கல்ல, கரெக்டாக தெரிய வைக்கிறது. அது எங்கேருந்து என்ன நடக்குதுன்னு அப்போ நீங்கள் சொன்னப்போ தான் தெரிஞ்சு. அதான் சொன்னது 2022லேருந்து தான் இது நடக்குது. இப்போ இது ஏன் நடக்குது? ஏன்னா அந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இது நடக்கும்போது ஏன் நடக்குது அப்படிங்கிறது உண்மையிலே சிறப்பான ஒரு விஷயம். ரொம்ப நன்றிண்ணே இந்த விஷயத்தை பற்றி பகிர்ந்துட்டதுக்கு நன்றி.